சோமனூரில் தங்களின் வறுமை நிலையை எடுத்துக் கூறி கூலி உயர்வு வேண்டி ஒரு மாதத்திற்கு மேலாக விசைத்தறி நெசவாளர்கள் போராட்டம் நடத்தி வந்தனர். உண்ணாவிரத போராட்டம் நடத்தி கொண்டிருந்த விசைத்தறி நெசவாளர்களை சிறிதும் பொருட்படுத்தாமல் இப்படி ஒரு பிரச்சனையே நடக்காதது போல் அமைதி நாடகம் நடத்தி கொண்டிருந்தார் முதல்வர் ஸ்டாலின். இந்த நிலையில்தான் நமது மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருந்த விசைத்தறி நெசவாளர்களை நேரில் சென்று சந்தித்தார். விசைத்தறி நெசவாளர்களுடன் பாஜக துணை நிற்கும் என்றும் இந்த போராட்டத்திற்கு ஒரு முடிவை பாஜக கொண்டு வரும் எனவும் உறுதியளித்தார். தலைவரின் சந்திப்பிற்கு பிறகு தூங்கிக் கொண்டிருந்த முதல்வர் திடீரென விழித்து திமுக அமைச்சர்களை போராட்டம் நடத்தும் விசைத்தறி நெசவாளர்களை சென்று சந்திக்க சொல்லி தற்போது பேச்சுவார்த்தை நடத்திவிட்டோம், பிரச்சனை முடிவுக்கு வந்தது என்று வழக்கமான தங்கள் விளம்பர நாடகத்தை அரங்கேற்றினார். திறனற்ற திமுக அரசின் மக்கள் விரோத போக்கால் பாதிக்கப்படும் எளிய மக்களின் பக்கம் பாஜக என்றுமே துணை நிற்கும்.